இந்த தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய செய்தி நாக்கு. இந்த லென்த் காலத்திலே உங்கள் நாக்கை சற்று பார்த்து கொள்ளுங்கள். ஏனென்றால் நாவு ஒரு கொடிய விஷமாய் இருக்கிறது. திருக்குறளிலே ஒரு குறள் இவ்வாறு இருக்கிறது: யாகவராயினும் நாக்காக்க காவாக்கால் சோகாப்பார் சொல்லிழுக்கப்பட்டு என்று சொல்லிருக்கிறார் திருவள்ளுவர். இவரும் பைபிளை படிச்சிருப்பார் போல இருக்கு. அதனாலதான் பைபிளிலிருந்து இந்த நாவை எடுத்து ஒரு குறளாய் மாற்றி இருக்கிறார். இதன் அர்த்தம் என்னவென்றால், எதை காக்க விட்டாலும் நாவை காக்க வேண்டும். இல்லை என்றால் உங்களுடைய நிலைமை மோசமாகிவிடும், சோகத்தை காக்க நேரிடும் என்று திருவள்ளுவர் தெளிவுரையில் சொல்லுகிறார். நாவை காக்கவில்லை என்றால் நம்முடைய வாழ்க்கை சோகத்தில் முடிந்துவிடும் என்று அவருக்கு தெரிகிறது. யாக்கோபுக்கு எழுதின புத்தகம் 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது, நாவை அடக்க ஒரு மனுஷனுக்கு கூடாது. நாவை அடக்காம இருக்க முடியாது. பொல்லாதது, சாவுக்கேதுவான விஷம் நிறைந்துள்ளது என்று வேதம் சொல்லுகிறது. இந்த நாக்குல அவ்வளோ விஷம். இந்த நாக்கை நீங்க காக்கலன்னா, கண்ட்ரோல் பண்ணலன்னா நிறைய பேரை கொன்னுடும். சில பேர் பாருங்க, சூசைடே பண்ணிடுவாங்க. எங்க அப்பா என்ன இப்படி சொன்னார், எங்க அம்மா என்ன இப்படி சொன்னாங்க, என் பொண்டாட்டி என்ன இப்படி சொன்னான்னு சொல்லி தற்கொலையே பண்ணிப்பாங்க. நான் ஏன் உங்களுக்கு சொல்றேன்னா, திருக்குறளும் அதான் சொல்றது, வேத வசனமும் அதான் சொல்றது. எதை காக்க விட்டாலும் காக்காவிட்டாலும் நீங்க நாவை காக்க வேண்டும். இல்லைன்னா சோகத்தை காண நேரிடும். யோபின் வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா, யோபினுடைய நண்பர்கள் என்ன பண்ணாங்கன்னா, அவங்க இவரை பத்தி புறம் பேசிக்கிட்டே இருந்தாங்க. எப்படி இருந்தான் பத்தியா, இப்படி ஆயிட்டான் பாரு, இப்படி ஆயிட்டான் பாருன்னு. அதை கேட்டு கேட்டு யோபுக்கே மன உளைச்சல் ஏற்பட்டு அவர் என்ன செய்தார் என்றால், யோபு தன் நண்பர்களுக்காக ஜெபிக்க ஆரம்பித்தார். ஒரு லெவல்ல யோபு இவங்க நாவுல பேசுறதை கேட்டு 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 அவரு எங்க நான் நெகட்டிவ் ஆயிடணும்னு சொல்லிட்டு ஆண்டவர்கிட்ட, ஆண்டவர் என்ன பரவாயில்ல, என்னை விட்டுருங்க, என் நண்பர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன்.
என்று யோபு ஆண்டவரிடத்திலே ஜெபிக்க ஆரம்பித்து விட்டான். நீங்க எப்படி இருக்கணும்னா, உங்க நாவு எப்படி இருக்கணும்னா, ஒரு குதிரை போருக்கு தயாராகிற குதிரையை போன்று இருக்க வேண்டும். யோபுக்கு என்ன புத்தகம் 39ஆம் அதிகாரம் 19, 20, 21 வசனங்களை பார்ப்பீங்கன்னா, அந்த குதிரை பூமியை போட்டு மிதிக்குதான். இந்த வசனங்கள் பார்த்தீங்கன்னா 38ஆம் அதிகாரத்திலிருந்து கர்த்தர் பேசுவதுன்னு இந்த நாக்கை பத்தி கேட்டு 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 கர்த்தருக்கு கோபம் வந்து இங்கு கர்த்தர் பேச ஆரம்பிக்கிறார். அதை கேட்டு குதிரை ஆயத்தமாகிறார், போருக்கு ஆயத்தமாகிறது. மண்ணை மிதிக்கிறது, மண்ணை கிளறுகிறது. என்னை விடு, நான் போருக்கு சென்று எதிரியை அழித்து விடுகிறேன் என்று சொல்கிறார். உங்கள் உள்ளத்திலும் இயேசுவின் வார்த்தை, என் உள்ளத்திலும் இயேசுவின் வார்த்தை. இந்த பொல்லாத நாவை அடக்க முயற்சி செய்ய வேண்டும். எவ்வாறு அந்த குதிரை தன்னை எதிர்த்து வருகிற படை வீரர்களை துவம்சம் செய்ய போகிறேன் என்று சொல்லி பூமியை கிளறிற்றோ, பூமியை வேகமாக சென்று என் எதிரியை தாக்க வேண்டும் என்று பூமியிலிருந்து வல்லமையாய் புறப்பட கிளம்பியதோ, அதே போன்ற லெந்த காலத்திலே நீங்களும் அவ்வாறு வல்லமையாய் கிளம்ப வேண்டும். பிரதர், என் நாக்குக்கு வல்லமை இருக்கா பிரதர் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்க நாக்குக்கு வல்லமை இருக்கிறது. ஒரு பொய்யை 10 ட்ரிப் சொன்னா மெய்யாயிடுதுன்னு சொல்றாங்க இல்லையா? அப்போ ஒரு உண்மையை 10 ட்ரிப் சொல்ல நீங்க ஏன் யோசிக்கிறீங்க? ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. கடவுள் நாவின் வார்த்தையை கொண்டு உலகத்தை உண்டாக்கினார். ஆதி ஆகமத்துல பார்த்தீங்கன்னா, ஆதியிலே வார்த்தையா இருந்த தேவன் பூமி உண்டாகட்டும் என்று சொன்னார். அவருக்கு உருவு இல்லாமல் இருந்திருக்கலாம், உருவம் இல்லாமல் இருந்திருக்கலாம், அவர் சொன்னார். அங்கு ஆண்டவரின் நாவின் வல்லமை அங்கு வெளிப்பட்டு பூமி உண்டாயிற்று, வான் மண்டலங்கள் உண்டாயிற்று, கடல் உண்டாயிற்று. இந்த வாய் பார்த்தீங்கன்னா உருவாவதற்கு மட்டுமே பயன்பட வேண்டும். மாறாக என்ன செய்கிறார்கள்? தீயவர்கள் தங்களுடைய தீமையான எண்ணங்களை விதைத்து தீட்டுப்படுத்துகிறார்கள். சாத்தானும் அதை பயன்படுத்துகிறான். தீயவர்கள் தங்கள் தீட்டான எண்ணத்தை விதைக்க முயற்சி செய்கிறார்கள். ஆதாம் ஏவாளை படைத்த தேவன் இவர்கள் பரிசுத்தமாய் பரலோகத்தில் வாழும் ஒரு நிலை ஏற்பட வேண்டும் என்று விரும்பினார். சாத்தான் அங்கு புகுந்து அந்த பெண்ணின் மனதிலே பேசி அவளை கவர்ந்து இந்த பழத்தை தின்னா நீ ஆண்டவர் போல ஆயிடுவ. சாத்தானுடைய நாக்கு பாருங்க, நய வஞ்சக நாக்கு. இவளும் கேட்டு என்ன பண்ணா, இவ சாப்பிட்டு விட்டுறக்கூடாதா, புருஷன்ட்ட போய் சொல்றா, இந்த பழத்தை சாப்பிட்டா நம்ம ஆண்டவரை போல மாறிடுவோம். புருஷனா இவன் நாக்கின் பேச்சை கேட்டு விழுந்து விட்டான். அன்று விழுந்த நாம் இன்று வரை எழுந்திருக்க முடியாமல் இருக்கிறோம். நீ பேசுவது உனக்கு நடக்கும். யோபு நண்பர்களுக்காக ஜெபித்தான், ஆண்டவரிடத்தில் பேசினான், அது நடந்தது. ஆண்டவர் அவன் நண்பர்களை மட்டுமல்ல, அவனுடைய சிறை இருப்பையும் மாற்றினார். நீ என்ன பேசுறியோ, the power of the spoken words என்று ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள், அது நடக்கும், நடந்தே தேரும். தோன்றுவதை எல்லாம் பேசாதீங்க. நீங்க என்ன பேசணுமோ அதுதான் பேசணும். நீதிமொழிகள் 29:11 இவ்வாறு சொல்கிறது, மதி கேடுள்ளவன் சிந்தனை உள்ளதை பேசுவான். மதி கேடு, மதி அறிவு இல்லாதவன் அவன் சிந்தனை உள்ளவை மட்டும்தான் பேசுவான். மதி உள்ளவன், அறிவுள்ளவன் ஆண்டவருடைய வார்த்தையை பேசுவான். மாமியாருங்க பார்த்தீங்கன்னா மருமகளை பத்தி தப்பா பேசிக்கிட்டே இருப்பாங்க. மருமகள் மாமியாரை பத்தி தப்பா பேசிக்கிட்டே இருப்பாங்க. வேலை செய்யற இடத்துல பாஸை பத்தி தப்பா பேசுவாங்க. You have to put a bridle on your tongue. உங்கள் நாவிற்கு ஒரு கடிவாளத்தை போட வேண்டும். ஏன்? மதிகேடுள்ள சிந்தனையை நீங்கள் உடையவர்களாய் இருக்கக்கூடாது. மதிகேடுள்ள சிந்தனைகளை செயலாக்குவதற்கு உங்கள் நாவை பயன்படுத்தக்கூடாது. நரகத்திற்கும் பரலோகத்திற்கும் போறதை தடுக்கிறதே உங்களும் நாக்கு, என் நாக்கு. நீங்க உண்மையா ஆண்டவரை சுதிச்சுக்கிட்டு, ஆண்டவரை போற்றுக்கிட்டு, ஆண்டவரோட வேத வசனங்களை வாசித்து கொண்டு இருப்பீர்களே ஆனால் பரலோகம். அதை போறதை தடுக்கிறது இந்த பாவமான நாக்கு உங்களை நரகத்திற்கு கொண்டு போக முயற்சி செய்கிறது என்பதை இந்த லென்த்து காலத்திலே நீங்கள் மறந்து விடக்கூடாது. யாக்கோபுக்கு எழுதின புத்தகம் 3ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம், Book of James chapter 3 verse 7 இவ்வாறு சொல்கிறது, உங்களுடைய நல்ல நாமத்தை அவர்களோடு தூஷிக்கிறார்கள். உங்களுடைய நல்ல நாவு, அந்த நல்ல நாவை அந்த பாவம் செய்கிற மக்களோடு சேரும் பொழுது அவர்களாவே தூஷிக்கிறார்கள். அந்த பாவம் வரும் பொழுது நீங்களே உங்களை தூஷிக்கிறீங்க. நாவு நெருப்பு தான். நாவுக்கு எரிக்கக்கூடிய சக்தி இருக்குதுங்க.
நாவு நெருப்புதான். அது அநீதி நிறைந்த உலகம். இந்த நாவு இருக்க பாருங்க, இது அநீதி நிறைந்த உலகம். இந்த உலகத்திலிருந்து ஆண்டவர் பூமியை உண்டாக்கினார். இந்த உலகத்திலிருந்து வான் மண்டலங்களை உண்டாக்கினார். இந்த பூமியிலிருந்து ஆண்டவர் பறப்பன, ஊர்வன, நடப்பன எல்லாவற்றையும் உண்டாக்கினார். நீங்களும் கூட ஒரு குழந்தையை பார்த்து அன்பா பேசினா அந்த குழந்தை சிரிக்கும். மாறாக கோபமா பேசி பாருங்க, நாக்கில் அந்த குழந்தை உங்ககிட்ட வர பயப்படும். நம்முடைய அவயங்களில் நாவானது முழு சரீரத்தையும் கரைப்படுத்தும். இந்த நாக்கு முழு சரீரத்தை கரைப்படுத்திடும். பாத்தியா, அந்த பொம்பளை இருக்கால, அவ அப்படி பண்ணா நீங்க சொல்லிட்டீங்கன்னா போச்சு, அந்த அம்மாவுடைய கேரக்டரை அசாசினேட் பண்ணிடும். அது உண்மையோ பொய்யோ தெரியாது, அதை கேட்பவர்கள் நம்புவார்கள். நரக அக்கினியினால் கொளுத்தப்படுகிறதாயும் இருக்கிறது. நீங்க பேசுகிற ஒவ்வொரு பேச்சும் நரக அக்கினியால் கொளுத்தப்படுகிறதாய் இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, திருவள்ளுவர் சொல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, யாகவராயினும் யாரா இருந்தாலும் நாக்காக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்குப்பட்டு என்று சொல்லியிருக்கிறார். இது எப்படி இருக்குன்னா, இதே யாக்கோபு எழுதின புத்தகம் 3ஆம் அதிகாரத்துல 8, 9, 10 வசனங்களை பார்க்கும் பொழுது தேவன் நாவின் தீமைகளை கோடிட்டு காட்டுகிறார். இதே நாவில ஒருத்தர் நல்லவங்கன்னு சொல்றோம், இதே நாவில ஒருத்தவங்களை கெட்டவங்கன்னு சொல்றோம், இதே நாவுல வேதத்தை போதிக்கிறோம், இதே நாவுல மக்களை சபிக்கிறோம். எப்படி முடியும்? இது இயேசுவின் அவயமாய் இருக்குமே ஆனால் இந்த அவயத்திலிருந்து எப்படி பாவம் வரும்? பாவமானது வரவே கூடாது. எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, பாவம் லென்த் காலத்துல நீங்களும் நானும் முக்கியமாக சாத்தானை ஒதுக்கி வைக்க வேண்டும். அவனை தூக்கி விரட்டி போடுங்க சாத்தானை. இயேசுவை நம்பி என் தேவன் எனக்கு இருக்கிறார், எனக்கு எல்லாம் செய்வார், நான் கவலைப்பட போவதில்லை என்று இயேசுவை மனதில் வைத்து சாத்தானை மிதித்து பாருங்கள், அவன் ஓடி போய்விடுவான். இதை யாக்கோபு 4:7 சொல்கிறது, கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து சாத்தானை எதிர்த்து நில்லுங்கள், அவன் ஓடி போவான். உங்க நாவு சாத்தானா இருக்கக்கூடாது. நீங்க பேசுற பேச்சை பார்த்து, உங்க வாயிலிருந்து வர்ற வார்த்தையை பார்த்து யாரும் பயப்படக்கூடாது.
யாக்கோபு 3:10 இவ்வாறு சொல்கிறது, ஸ்துதித்தலும் சபித்தலும் ஒரே வாயிலிருந்து வருகிறது. நீங்க ஆண்டவரை ஸ்துதிக்கிறது அந்த வாய், ஆண்டவரை ஜெபம் செய்யறது அந்த வாய், அதே சமயத்துல மக்களை சபிக்கிறது அந்த வாய், மக்களை சாபம் விடுறது அந்த வாய். இது எப்படி இருக்குது? இதெல்லாம் ஆண்டவர் வெறுக்கிறார். இந்த நாளிலே, இந்த லென்த் காலத்திலே ஆண்டவராகிய தேவன் உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து சொன்ன வசனம் இதுதான். நான் காலையிலிருந்து ஆண்டவரை பார்த்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன். ஆண்டவரே என்று நான் மக்களுக்கு என்ன சொல்வது? மக்களுடைய நாவை பரிசுத்தப்படுத்த சொல். மக்களுடைய நாவு கரைப்பட்டு விடக்கூடாது, மக்களுடைய நாவு கரைப்பட்டும் இருக்கக்கூடாது என்று சொல். அவர்களுக்கு வேண்டியவற்றை அவர்களுக்கு ஏற்ற காலத்தில் செய்வேன், இரட்டிப்பாக ஆசீர்வாதத்தை கொடுப்பேன். யோபு துன்பப்பட்டான். அவன் ஆண்டவரையோ அவன் நண்பர்களையோ தூஷிக்கவே இல்லை. நண்பர்கள் ஏளனமாய் பேசினார்கள், அவன் ஏளனமாய் பேசவில்லை, மாறாக அவர்களுக்காக ஜெபித்தான். நீங்களும் கூட உங்களை சபிக்கிறவர்களை, காயப்படுத்தினவர்களை அவர்களுக்காக ஜெபியுங்க. நான் அப்படிதான் பண்ணேன். என்னை குரூப்பை விட்டு வெளியே போன என்னுடைய தாய், என்னுடைய தம்பிகள், தம்பி பிள்ளைகள் எல்லாருக்காகவும் ஜெபித்தேன். ஆண்டவர்கிட்ட கேட்டு, ஆண்டவரே என்ன பண்றது? ஆண்டவர் சொன்னா, விட்டுரு, அவங்க உன்னை விட்டு போயிட்டாங்க இல்லையா, விட்டுரு. என்னை கேவலப்படுத்தின என்னுடைய சகோதரன் சகோதரனுடைய மகளை ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்தேன். ஆண்டவரே என்ன செய்வது? விட்டுரு, விட்டுரு, ஒண்ணுமே பண்ணாது, விட்டுரு. நீ அவங்களுக்கு கிராட்டிடியூடா இரு. அவங்க என்ன நல்ல காரியங்களை பண்ணாங்களோ அதை நினைத்து எனக்கு நன்றி சொல், அது போதும் என்றார். நீங்களும் கூட லென்த்து காலத்தில் எல்லாருடைய பகையை விட்டுருங்க. அவங்கள பார்க்க பேசாதீங்க, அவ்வளோதான். ஆண்டவரை பார்த்து பேசிக்கிட்டே இருங்க. நீங்கள் நல்லா இருப்பீங்க, உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும், உங்கள் பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, உங்கள் பேர பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.